ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி என்னென்னா நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு சமையல் பார்க்கலாம் வாங்க. பசங்களுக்கும் எங்களுக்கும் தோசை கேட்டாங்க காலையில். அவங்களுக்கு தோசை ஊற்றலாம் ரெடி பண்ணி ரெடி பண்ணுறேன் பாருங்கள். பசங்க தோசை கேட்டாங்க, ஆளுக்கு ஒரு தோசை ஊற்றி கொடுத்துடலாம் காலையில் அப்படின்னு சொல்லிட்டு தோசை ஊற்ற ஆரம்பித்தாச்சு. அவங்களுக்கு வந்து தொட்டுக்க சக்கரை தான் வேணும்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதனால் அவங்களுக்கு அப்படியே சர்க்கரையும் தோசையும் காலையில் காலை உணவு. ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு போவாங்க. அதுக்காக தோசை வித்து சர்க்கரை காலையில் அவங்களுக்கு. அப்புறம் எனக்கும் பக்கத்துலேயே டீ போட்டிருக்கேன் பாருங்கள். வாங்க டீ குடிக்கலாம் நண்பர்களே. டீ போட்டிருக்கேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் தோசை பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தோசை பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாம் தோசை ஃபேவரெட்டு தான். பசங்க ரெண்டு பேருமே தோசை ஃபேவரெட்டு தான். அதனால தான் அவங்களுக்கு தோசை ரெடி பண்ணுறேன். டீ கொதிச்சுட்டே இருக்குது. நானும் அப்படியே அந்த கேப்பில் டீ குடிச்சிக்கலாம் இல்லையா, அதனால் எனக்கும் டீ போட்டிருக்கேன். அவங்களுக்கெல்லாம் காஃபி, அது காஃபி ரெடியாக பா எடுத்து போட்டுட்டேன். ஒரு தோசை அதுவே ஒரு தோசையே சாப்பிட மாட்டாங்க. ரொம்ப பசிச்சுன்னா ஒரு தோசை சாப்பிடுவாங்க. அது சின்னதாக தான் இருக்கணும் தோசை. இல்லைன்னா அரை தோசை சாப்பிடுவாங்க. இல்லைன்னா ஒரு ஒரு டைம் ஒரு தோசை சாப்பிட்ருவாங்க. தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ அவங்களுக்கு நம்ம தோசை சாப்பிட கொடுத்துடலாம். தோசையும் கூடவே காஃபி. என் பசங்க அப்படி தான் சாப்பிடுவாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருப்பாங்க. தோசையும் சர்க்கரையும் வச்சாச்சு. அவங்க வந்து சாப்பிட்டுட்டு டீ குடிப்பாங்க. இல்லை குடி டீ குடிச்சிட்டு சாப்பிடுவாங்க. அவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஆள். அதனால் ரெண்டுமே ஒன்றா கொடுத்துடணுன்றதுக்காக ஒன்றாவே கொடுத்துக்கிறேன். ஏழரை மணிக்கெல்லாமே கொடுத்துருவேன். ஏழரை டு ஏழே முக்கால் அந்த மாதிரிக்குள்ளே கொடுத்துருவேன். நான் எட்டரை மணிக்கு வேணும் இல்லையா. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு சாதம் செய்யலாம்னு சொல்லிட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு நாலு சோம்பு போட்டு அப்புறம் கருவேப்பிலை, கடலப்பருப்பு இதெல்லாம் போட்டு என் பொண்ணு இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்ச உடனே அம்மா எனக்கு உருளைக்கிழங்கு சாதம் தான் வேணும்னு கேட்டேன். அதனால் அவளுக்கு உருளைக்கிழங்கு சாதம் ரெடி பண்ணுறேன். பையன் ஓகே தான், அவனும் அவனும் சாப்பிட்ருவான். கருவேப்பிலை போட்டாச்சு. அப்புறம் உருளைக்கிழங்கு போட்டு கொஞ்சம் எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணி விடணும். ஃப்ரை பண்ணணும் நல்லா. அந்த எண்ணெயிலே வெந்துடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எண்ணெயிலே நல்லா வெந்துடும். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகுது பாருங்கள். வீட்லேயே கடல எண்ணெய் இருக்குது, மல்லாட்டை எண்ணெய் ஆடி வச்சுருக்கோம், அந்த எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். அப்புறம் ரேஷனில் பாமாயில் கொடுப்பாங்க இல்லையா, அதையும் ஒன் டைம் யூஸ் பண்ணுவோம். அப்புறம் நம்ம தேவையான அளவு மிளகாய், கொஞ்சமாக மிளகாத்தூள், பசங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்துக்கணும். உங்கள் வீட்டில் யாரெல்லாம் இதை மாதிரி செய் செஞ் செஞ்சுருக்கீங்களா, இல்லை அனுபவம் இருக்கா என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு, அப்புறம் வந்து மிளகாய்த்தூள் தேவையான காரத்துக்கு ஏற்ற மாதிரி. பெரியவங்கன்னா கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம், சின்னவங்கன்னா பசங்கன்னா கொஞ்சம் கால் ஸ்பூன் அந்த மாதிரி போட்டுக்கலாம். பசங்க அதிகமாக காரம் சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் லைட்டாக கொஞ்சம் ஒரு சிட்டிக்கை மஞ்சத்தூள் போ சேர்த்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்ற வேண்டியதான். அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி அப்படியே கொதிக்க வைக்க வேண்டியதுதான். இன்னும் நல்லா கொஞ்சம் வேகணும் இல்லையா, அதுக்காக தான் நான் தண்ணி ஊற்றுறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்த உடனே இறக்கிட வேண்டியதுதான். நல்லா கொதிக்கட்டும்னு சொல்லிவிட்டு அப்புறம் இறக்கிடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. அந்த தண்ணி போயிட்டு அந்த எண்ணெய் வர வரைக்கும் நல்லா கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு அப்புறம் நம்ம இறக்கிடலாம்.
பாருங்கள், இது என்ன பெரிய லஞ்சான்னு கேட்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு ரெசிபி. என் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க, அதனால தான் இதை செஞ்சு கொடுத்துருக்கேன். ரெண்டு முட்டை லஞ்சுக்கு முட்டையும் வேக வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா முட்டை கொடுக்கும், என் ஆம்லேட் கொடுப்பேன், இல்லைன்னா முட்டை வேக வச்சு கொடுத்து அனுப்புவேன் தொட்டுக்கிறதுக்கு. அவ்வளோதாங்க. நல்லா அந்த சுண்டி வந்துருச்சு பாருங்கள். நல்லா வெந்திருக்கு, காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா சுண்டி வந்திருக்கு. என்னடா இவ்வளோ எண்ணெய்ன்னு பார்க்காதீங்க, சாதத்துக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் இப்படி செய்கிறேன். கொஞ்சம்தான் அது வே மல்லாட்டை எண்ணெய்ன்றதுனால, வேர்க்கடலை கடலை எண்ணெய்ன்றதுனால அது பொங்கி வருது இல்லையா, அது இதுவே தெரியுது. முட்டையும் நல்லா வெந்துடுச்சு. எங்கள் வீட்டுக்கு எங்களுக்கு என்ன சாப்பாடுனா காரக்குழம்பு, கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு, அப்புறம் சுட சுட சாதம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது விறகு அடுப்புலேயே செஞ்சிட்டாங்க எங்கள் மாமியார். இப்போ இந்த சாதத்தை எடுத்து அந்த உருளைக்கிழங்குல போட்டு நல்லா கிளறி எடுத்துட வேண்டியதான். அதுதான் பசங்களுக்கு இன்றைக்கி மதியம் லஞ்சு. எங்களுக்கு ஒயிட் ரைஸு காரக்குழம்பு தான். ஏதாச்சும் தேவைன்னா அப்பளம் வேணுன்னா பொரிச்சிக்க வேண்டியதான், இல்லைன்னா விட்டுற வேண்டியதான். நல்லா கிளறி கிண்டி எடுத்துக்கணும். என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சாதம், அதனால தான் இது செய்கிறேன். என்னுடைய குக்கிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பா பாய்லாம் இல்லை, இன்னும் நல்லா கொஞ்சம் கிண்டுறேன் இருங்க.
நல்லா வெள்ளை சாதம் தெரியாத அளவுக்கு கிண்டி எடுத்துக்க வேண்டியதான். பாருங்கள், உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த சாதம் பிடிச்சிருக்கோ அவங்களாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.